வணக்கம் வணக்கம், நான் வாழும் பூமிக்கு வணக்கம்.
சினம் கொண்டு சீறி வரும் காளைகளை மனதளவிலும் உடலளவிலும் வீரம் பொருந்திய இளைஞர்கள் தம் உயிரை துச்சமென மதித்து அக்காளைகளை அடக்குவர். இது மட்டுமே நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பக்கம். ஜல்லிக்கட்டிற்கும் இந்த பால் உற்பத்திக்கும் என்ன சம்பந்தம்? பாரம்பரிய காளைகள் ஜல்லிக்கட்டிற்கு மட்டும் பயன்படுவதில்லை, அதன் சந்ததியை உருவாக்க இனவிருத்திக்காகவும் பயன்படுகிறது.
நல்லா நினைச்சு பாருங்க, ஏறு தழுவுதல்னா அதுக்கு பேரு.
ஆங்கிலேயர் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு போகும்போது முப்பது லட்சத்தி நாற்பதாயிரம் காங்கேய மாடுகள் இருந்திருக்குது. இன்னைக்கு ஒரு லட்சம் மாடு கூட இன்னைக்கு இல்லாத சூழ்நிலையில தான் நம்ம இருக்கிறோம்.
கோயில் காளை சிஸ்டம் அழிஞ்சதுன்னா ஏழை விவசாயிகளுக்கு இணை சேர்க்கிறதுக்கு காளை இருக்காது.
இதுக்கு பின்னாண்ட ஒரு பெரிய ஜியோ பாலிடிக்ஸும் ஒரு பெரிய சதியும் இருக்கு. காளையை மட்டும்தான் டார்கெட் பண்றான், மாட்டை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. அவனுக்கு நல்லா தெரியும், மேல் ஜீன் எல்லாம் ரூட் அவுட் பண்ணிட்டா ஃபீமேல் ஆட்டோமேட்டிக்கா டிஸ்பிளே ஆயிரும், த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ்ல முடிஞ்சு போயிருன்னு சொல்லி.
ஹைபிரிடைஸ் பண்றதுக்காக அவன் என்ன பண்றான், காளைகளை முடிக்கணும், அப்பதான் அவன் ஊசி சப்ளை பண்ண முடியும்.
யாரு பணம் கொடுக்குறான்னு பாத்தீங்கன்னா நாலு பேர் கொடுக்குறாங்க. ஒன்னு இந்த ஹோல்சன் ஃப்ரீஷியன் இது போன்ற கம்பெனிகள் நம்ம பிரீட காலி பண்ணுன்னு சொல்றாங்க ஒண்ணு. இன்னொன்னு டிராக்டர் கம்பெனி, டைரக்ட் பிரச்சனை டிராக்டர் கம்பெனிக்கு மாட்டு வண்டி.
இந்த விளையாட்டு முன்னோக்கி மட்டுமே இந்த இனங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தடை உள்ளூர் காளை இனங்களை அழித்துருங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு இருக்கு.
ஆமா, லிவர் எவன் சொன்னது?
பக்கத்து டேபிள்ல சாப்பிட்டவங்க சொன்னாங்க.
விவசாயிகளோட கெதி அவங்க எக்கேடு கெட்டா நமக்கு என்ன? நமக்கு நம்ம வெளிநாட்டு முதலாளிங்க தான் முக்கியம். இந்த படை போதுமா? அஞ்சு ரூபா கொடுப்பீங்களா? மொத்தத்துல அவா இல்லைன்னா நமக்கெல்லாம் ஏதும் காணும் புவா.
காசு கொடுத்த அரிசி கிடைக்குங்கிற திமிருதாண்டா உங்களை இப்படி பேச வைக்குது.
சோத்துக்கு பீயத்துக்கிற நாய்களா.
வீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கே நாதி இல்ல. சனம் நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்ல.
அரைச்ச பருத்தி கொட்ட புண்ணாக்கு நான் தாரேன், அகத்தி கீரை கட்டு அறுக்காம நான் தாரேன்.
வெள்ளி செவ்வாய்க்கு பத்து குளிப்பாட்டுவோம்.
நாங்க வளர்க்குற மாடை வந்து நாங்க எப்படி பராமரிக்கிறோம்னா, அது ஒரு எங்க வீட்டுல மூத்த பையன் மாதிரி. எங்களுக்கு எவ்வளவு மரியாதை செலுத்துறாங்களோ அதே மாதிரி எங்க மாட்டுக்கும் மரியாதை செலுத்துறோம்.
ஜல்லிக்கட்டு மாட்டுக்கு தண்ணி குடிக்க கூட்டு போறது யாரு கூட்டு போவா தெரியுமா? ஒரு அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளை தான் கூட்டு போகும்.
ஊருக்கே சோறு போடணும்னு நினைக்கிற பொதுநலவாதி தான் விவசாயி. ஆனா அதே விவசாயி
அவங்களோட பரம்பரையை உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது.
நாலு பேருக்கு சாப்பாடு போட வழி இல்லாம போச்சேன்னு நினைச்சு சாவுறோம் பாரு, அதான் பட்டினி சாவு.
விவசாயத்தை விட்டுறாதீங்க,
வாழும் வரை போராடு.
வழி உண்டு என்றே பாடு.
அதிகாரத்துக்கு எதிரா எத்தனையோ இளைஞர்கள் Facebookலயும் ட்விட்டர்லயும் கொந்தளிச்சு கும்பிடுறாங்க. அவங்க பொழுது போகாம எழுதல. எகிப்திலையும் லிபியாலையும் நடந்த புரட்சி இங்கேயும் நடந்துடாதான் ஒரு ஆதங்கத்தில் எழுதுறாங்க.
ஜல்லிக்கட்டு வந்து கண்டிப்பா நடைபெறணும்.
ஜல்லிக்கட்டை வந்து தொடர்ந்து நடத்தணும்.
ஜல்லிக்கட்டு அவசியம் தேவை.
ஜல்லிக்கட்டு கண்டிப்பா வேணும்.
ஆயிரம் கைகள் கூடட்டும், ஆனந்த ராகம் பாடட்டும், நாளைய காலம் நம்மோடு நிச்சயம் உண்டு போராடு. வானகமும் வையகமும் எங்கள் கைகளில் என்றாடு.